அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு செயின் உறவுகளே. அசல் nine one six gold finishing இருக்கும். இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாம் நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு இதெல்லாம் வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டி உறவுகளே. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஆல்மார்க் சீல் மாதிரி நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயின்லயுமே இருக்கும். நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின், உங்க பணயத்துக்கு போன செயின், உங்க அடமானத்துக்கு போன தங்க செயின் எல்லாம் சீக்கிரம் திரும்பி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க. ஆனா என்னுடைய தாலி செயினை நான் அடமானத்துக்கு வச்சுட்டேன்னா, ஆனா அதே மாதிரி செயின் உங்ககிட்ட வந்து ஒன் கிராம் கோல்டு வாங்கி போட்டேன்னா, போட்ட நேரமா என்னன்னு தெரியல, உங்க ராசியா உங்க கடை ராசியா என்னன்னு தெரியல, ஆனா உங்ககிட்ட வாங்கின நேரம் நான் படிக்க ஆரம்பிச்ச என்னுடைய தாலி செயின் பதினஞ்சே நாள திரும்பி வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய உறவுகள் சொல்லுவாங்க. அது போல உங்களுக்கும் நடக்கும் உறவுகளை இன்ஷா அல்லாஹ். நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கோம். ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம்னு விதவிதமான கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்கோம். நிறைய ஒன் கிராம் கொலுசு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க, நமக்கு கால் பண்ணுங்க. ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு சொல்றோம். வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.